எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாஜகவையும் திமுகவையும் ஒன்றாக சேர்த்து பேசியிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட கூட்டணியிலையும் கொள்ளை அடிப்பதற்காக பாஜகவோட கூட்டணியிலையும் திமுக இருப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள்.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே. ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே. ஒரு கட்சி தலைவனா
விஜய் அவர்கள் பெயரை சொல்லாமலே விமர்சனம் செய்கிறாரு. பெயரை சொல்கிறதுக்கு விஜய் அவர்களுக்கு பயம்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ பாருங்கள், அவர் பெயரையும் சொல்லிட்டாரு. மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி அவர்களேன்னு பெயரையும் சொல்லிட்டாரு. அடுத்ததாக இப்போ என்ன சொல்ல போகிறாங்க? அடுத்தது பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசியிருக்காரு. அந்த வீடியோவை பாருங்கள்.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை புள்ளைங்க, படிக்கிற புள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார். இதுல வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க. தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய ஆட்சிக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க.
திரு விஜய் அவர்கள் ரொம்ப சரியாக சொல்கிறாரு, பெண்கள் நினச்சா இந்த கொடுங்கோல் ஆட்சியை மாற்றி காட்டலாம். திரு எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றதற்கு கூட பெண்களுடைய வாக்குகள் முக்கிய காரணமாக இருந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் பெண்கள் நினச்சா இந்த ஆட்சியை மாற்றி காட்ட முடியும். அடுத்ததாக மத்திய அரசை பற்றியும் பேசியிருக்கார், அந்த வீடியோவையும் பாருங்கள்.
என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது. பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை நான் ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும். இல்ல இல்ல, சத்திய சத்தியமா அப்படிதாங்க இருக்கு. சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம். சென்டர்ல யார் ஆள்றா? காங்கிரஸா? இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம். இங்க யார் ஆள்றா? அதிமுகவா? அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் எனக்கு புரியலையே. நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க. ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி, கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட, அதாவது பாஜகவோட மறைமுக அரசியல் கூட்டணி. இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும், உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும், இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லயும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு. சார் உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
மொத்தத்தில் இந்த பொதுக்குழுவில் திமுகவையும் பாஜகவையும் வச்சு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு திரு விஜய் அவர்கள். பேர் சொல்லாமல் விமர்சனம் பண்ணும்போதே திரு அண்ணாமலை அவர்கள் திரு விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணார். இப்போ பேர் சொல்லியே விமர்சனம் பண்ணியிருக்காரு. இவருடைய பேச்சுக்கு எதிர்வினை என்னவாக போகுதுன்னு இனிமே தான் தெரியும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.